என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கான செய்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய மனதிற்குள் நீண்ட காலமாக இருந்து உன்னை அழுத்திக் கொண்டு பாடாய்படுத்திக் கொண்டிருந்த ஒரு விஷயத்திற்கான முடிவை கொண்டு இந்த கருப்பன் நான் வந்திருக்கின்றேன். உன் தகப்பனான நான் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை பற்றிய சிந்தனைகளோடு தான் சுற்றித் திரிகின்றேன். உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், என்று கொடுத்தால் அது உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்ட உன் அப்பன் உன்னை தேடி இந்த சரியான நேரத்தில் உன் முன்னால் வந்திருக்கிறேன் என்றால் அது ஒன்றும் சாதாரணமாக நடந்துவிடவில்லை. உன்னுடைய நீண்டகால வேண்டுதல், உன்னுடைய நீண்டகால தவம் இவையெல்லாமும் சேர்ந்துதான் இன்று இந்த கருப்பனை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரே நாளில் இந்த கருப்பனை நீ எத்தனை முறை நினைக்கிறாயோ அத்தனை முறை உன்னுடைய வாழ்க்கையில் நின்று நான் ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்து தந்து கொண்டே இருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருக்கும் நேரம் உனக்கு ஆச்சரியங்கள் எல்லாமும் சரியாகவே பிறக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் தவிர்த்து இப்பொழுது நமக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதுதான் கருப்பனின் எண்ணமும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்கு மத்தியிலும் நீ என்னை நினைக்க மறந்ததில்லை, என்னை பற்றி யோசிக்காமல் இருந்ததில்லை. எல்லாவற்றிற்கும் என்ன காரணம்? கருப்பன் மீது நீ கொண்ட நம்பிக்கைதான் காரணம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த நிலையிலிருந்து நம்மை நம் கருப்பன் மீட்டெடுப்பார் என்ற உன்னுடைய அந்த நம்பிக்கைதான் காரணம். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஆழமான விஷயங்களை வெளியே தூக்கி எறிந்துவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களை நீ சரிவர தெரிந்து கொண்டால் போதும். கருப்பன் இன்று என்றுமே உனக்காக உடன் வருகின்ற இந்த காலங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டாயானால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எத்தனை முறை நாம் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார். எத்தனை முறை இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்ததையெல்லாம் பெற முடியாமல் நாம் தவித்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார். சில நேரம் கைக்கு வந்தது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போல பல விஷயங்கள் உன்னை மிகவும் அதிகமாக வேதனைப்படுத்தி இருக்கின்றது. வெற்றியின் உச்சத்தை தொடுகின்ற நேரம் அந்த வெற்றி நமக்கு கிடைக்காமல் போயிருக்கின்றது. என்னதான் நமக்கு நடக்கிறது என்று நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி அத்தனையிலுமே நாம் நாமாக இருந்து நமக்கான மாற்றத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நீ எப்பொழுது விழித்தெழ தொடங்கினாயோ அப்பொழுதே இந்த கருப்பன் உன் அருகில் வர தொடங்கிவிட்டேன் என்பதனை மறக்காதே. நம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும் நேர்மையும் உண்மையும் உள்ள இடத்தில் நான் முன்னிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த இடத்தில் பொய்மை அதிகமாக தலைவிரித்து ஆடுகின்றதோ, எந்த இடத்தில் உண்மைக்கு மரியாதை இல்லாது போகின்றதோ, எந்த இடத்தில் அடுத்தவனை அடித்து பிழைத்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் இருக்கின்றதோ அந்த இடத்தில் இந்த கருப்பனின் அருள் ஒருபோதும் கிடைக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நீ நல்லது நினைத்தால் பல மடங்கு உனக்கு நான் அந்த நல்லதை செய்து கொடுப்பேன். அதே நேரம் நீ கெடுதலை நினைத்தால் பல மடங்கு அதிகமாக அதே கெடுதலை நான் உனக்கு தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் கருப்பனின் அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். இந்த நொடி நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக விட்டுவிடக் கூடாது. அப்பனின் ஆசைகள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வர வேண்டும் என்பதுதான். இப்பொழுது இருக்கின்ற குழப்பத்தை எல்லாம் தவிர்த்து இனி உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பனின் எண்ணமும் கூட. இதை நான் எந்த காலத்திலும் விட்டு கொடுப்பதாக இல்லை. நான் சுயநலம் கொண்டவன் அல்லவா? என் பிள்ளையின் நலனை நான் என்னுடைய நலனாக கருதித்தானே இருக்கின்றேன். அப்படியானால் இந்த கருப்பனின் சுயநலம் வெற்றி பெற வேண்டும். நிச்சயமாக நான் அதற்காக உன்னோடு இருந்து உன்னை பயணிக்கச் செய்து உன் வாழ்க்கையின் வெற்றியை காண்பித்து கொடுக்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன். நீ சென்று கொண்டிருக்கின்ற பாதை இந்த கருப்பன் உனக்கு வகுத்து கொடுத்த பாதை என்பதனை மறக்கக்கூடாது. ஒரு அடி கூட பிறண்டு விடாதே. சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் உன்னை நிச்சயமாக அங்கும் இங்குமாக இழுத்து தவறான பாதையில் உன்னை பயணிக்கச் செய்ய பல முயற்சிகளை செய்யும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சிக்கு வாய்ப்பு கொடுக்காமல் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து நீ நல்லதை தேடி உனக்கான மாற்றங்களை பெறக்கூடிய வகையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் நீ உறுதி பெற முன்னின்று நடத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உனக்காகவே வருகிறேன் என்பது உன் மனதில் இருக்கட்டும். இந்த கருப்பன் உன்னை தேடி நான் வருவதை நீ எப்பொழுதுமே உணர்ந்து கொள். எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. எந்த விஷயத்தையுமே அவ்வளவு சுலபமாக நீ எண்ணி விடாதே. தேவையில்லாது எதையாவது யோசித்து கொண்டு உன்னுடைய மனதை நீ கலங்கடித்து கொண்டிருப்பதை விட நடக்கும் நல்ல விஷயங்களை நீ சரிவர புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கும் நம்பிக்கைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரம் என்ன நடப்பதாக இருந்தாலும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை நான் உன் முன்னால் நின்று எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த தயாராக இருக்கின்றேன். உன்னை தேடி வந்த இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் நிறைவோடு உன்னை ஆச்சரியப்படுத்த தயாராக இருக்கின்றேன். இனி நடக்கும்படி இந்த கருப்பன் சொல்வது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும் பொழுது அப்பனின் வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற ஆயிரம் கருத்துக்கள் உனக்கு என்னவென்று புரியும். உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் அதை வாழவிடாமல் செய்ய நடந்த சூழ்ச்சிகள் யாரால் என்பதனை நீயும் அறிவாய், நானும் அறிவேன். நான் சொல்லித்தான் அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னை சுற்றி நான் இருந்து நடத்துவது இனி உனக்கு என்னவாகிறது என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டாயானால் இதிலிருந்து அடுத்தடுத்த நேரங்களை நீ கவனித்து விட வேண்டும். அடுத்தடுத்து உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை என்னவாக மாற்றும் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். இந்த நிலையிலிருந்து ஒருபோதும் நீ தவறிவிடக் கூடாது. உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ சரியென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி எப்பொழுதும் நடக்கக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் இருந்து தெளிவு கிடைப்பதை நீ ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தானே. கருப்பன் இருப்பது உன் வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்வதற்குத்தானே என்பதனை நீ மறக்காதே. இன்று உன்னை சூழ்ந்து நிற்கின்ற பிரச்சனைகள் உனக்கு எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் தந்திருக்கிறது தெரியுமா? மனதளவில் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது. வெளியில் வாய்விட்டு சொல்ல முடியாத ஒரு நிலைமை. எங்கே நாம் வெளியில் சொன்னால் கத்தி கதறி விடுவோமோ என்பது போன்ற ஒரு உணர்வு உனக்குள் இருக்கின்றது. நீ யோசிப்பது போல பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தியதை நான் அறிவேன். இந்த கருப்பன் அத்தனையையும் அறிந்துதான் நான் உன்னோடு பயணித்து கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு விலகிடாது உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும்படி இந்த கருப்பன் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உன்னை மேலும் மேலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் என் பிள்ளை இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு நம்பிக்கையை நான் கொடுக்கின்றேன். உன் காயங்களை அதிகப்படுத்த நினைத்தவர்கள், உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடியவர்கள் என்று இவர்கள் ஒவ்வொருவருக்குமான பதிலை நான் தர எண்ணுகின்றேன்.
சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையை மாற்றிவிட முடியாது. சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே உன்னால் கடந்துவிட முடியாது. ஆனால் உன் மனது நினைத்தால், நீ நினைத்தால் அது முடியும். எப்படி தெரியுமா? நாம் ஒரு பிரச்சனைக்குள் விழுந்து விட்ட பிறகு இந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று எதிர்கொள்ள நினைப்பதை விட அந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை யோசிப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு பிரச்சனைகள் வராமல் தடுப்பது எப்படி என்று யோசித்தால் அதில் உனக்கு ஒரு பதில் கிடைக்கலாம் அல்லவா? நாம் இவர்களோடு பேசினால் அது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கும் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் நீ பேச வேண்டும். அது உனக்கு எதிர்மறையாக தோன்றினால், ஒருவேளை உன் வாயிலிருந்து தவறான வார்த்தைகள் விழும் என்றால் அந்த இடத்தில் நீ நிச்சயமாக தலையிடாமல் இருப்பது தானே நல்லது. உன்னுடைய வாழ்க்கை துணையின் உறவில் வந்த ஒரு பெண்ணிடம் நிச்சயமாக இத்தனை காலம் நீ கலங்கியது எல்லாமும் எனக்கு தெரியும். இவர்கள் உன்னை பாடாய்படுத்தி எடுத்ததையும் நான் அறிவேன். சுற்றி இருப்பது எல்லாமுமே என்னவென்று நீ திகைத்து நின்றதையும் நான் அறிவேன். கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல ஒரு உணர்வோடு நீ இருந்ததையும் நான் பார்த்திருக்கிறேன். எல்லாமும் முடிந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை கதறியதையும் நான் கண்டிருக்கின்றேன். ஆனால் உன் வாழ்க்கையை இங்குதானே தொடங்குகிறது. அதை உன் கருப்பன் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் விட்டுவிடக்கூடாது. எத்தனையோ முறை நான் உனக்காக வந்திருக்கிறேன். ஆனால் பல தருணங்களில் நீ மனமுடைந்து நிற்பதைத்தான் காண்கின்றேன். எப்பொழுதாவது நீயும் சந்தோஷமாக இருப்பாய், அதை நானும் பார்த்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த நேரம் நீ எதற்கெடுத்தாலும் மனம் பதற்றமடைந்து நிற்பதைக் கண்டு இந்த கருப்பன் நான் நிச்சயமாக மிகுந்த வேதனை அடைந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நடக்கும் நேரங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை உணர்ந்து உன்னை சுற்றி எதையெல்லாம் நடத்தும் என்பதனை நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல உனக்குள் இருக்கின்ற சந்தர்ப்பங்களை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்காக உன்னை நீ மாற்றிக்கொள்ள நினைப்பதை விட உனக்காக உன்னை நீ மாற்றிக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. இந்த பாதையில் மீண்டும் மீண்டும் பயணிக்கிறோம், ஆனால் நம் இலக்கை அடைய முடியவில்லை. சற்று நாம் கொஞ்சம் வித்தியாசமாக வேறு வழியில் பயணித்து பார்த்தால் அந்த வெற்றி கிடைக்குமா என்ற முயற்சியை நீ செய்து பார்ப்பதில் எந்த தவறும் இல்லை. இதுதான் என்று தெரிந்த பிறகு அதற்கு தகுந்தாற் போல உன்னை நீ மாற்றிக்கொள்வதில் தவறில்லை.
எல்லோருமே சுயநலமாக இருக்கும் பொழுது, எல்லோருமே தனக்காக மட்டுமே வாழ வேண்டும் என்று நினைக்கும் பொழுது, நீ மட்டும் மற்றவர்களுக்காக வாழ நினைப்பதில் எந்த நியாயமும் இல்லை. அதனால் உன்னுடைய சுயநலம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொஞ்சம் இருக்கத்தான் வேண்டும். நான் ஒன்றும் உன்னை மிகச்சிறந்த உத்தமனாக வாழச் சொல்லவில்லை. என் குழந்தையே, தேவைக்கு தகுந்தாற் போல வளைந்து கொடுத்து செல் என்றுதான் உன் கருப்பன் சொல்கின்றேன். யாரையும் காயப்படுத்தாமல், யார் மனதையும் ரணமாக்காமல், யார் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கும் காரணமாகாமல் நீ ஒன்றை செய்தால் அது போதும். அதனால் உனக்கு ஏற்படக்கூடிய விளைவுகள் நிச்சயமாக சந்தோஷத்தை தான் உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கருப்பன் நினைப்பது எல்லாவற்றிலுமே நீ இனிமேல் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சர்வசாதாரணமாக எல்லோரும் மற்றவர்களை காயப்படுத்தி விடுகிறார்கள். மிக எளிதாக மற்றவர்களை துன்பப்படுத்தி விடுகிறார்கள். யார் என்னவானால் நமக்கென்ன என்பதுதான் இவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. தான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும், தன்னுடைய தேவைக்கு மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதில் இன்னொருவர் நமக்குள் வரும் பொழுது நிச்சயமாக அங்கிருந்து எத்தனை பெரிய துன்பங்களை கொடுக்க முடியுமோ அதைத்தானே இவர்கள் கொடுக்க நினைக்கிறார்கள். எத்தனை பெரிய வேதனைகளை இந்த வாழ்க்கையில் நடத்த முடியுமோ அதைத்தானே தந்துவிட எண்ணுகிறார்கள். இதையெல்லாம் தாண்டிய நேரம், இதையெல்லாம் கடந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே மிகச்சரியான வெற்றியும் மிகச்சரியான புரிதலும் எப்பொழுதுமே உனக்கு கிடைப்பதை நீ ஒருபோதும் மறந்து விடாதே. நம்பிக்கையும் நல்லதும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும்படி என்னவெல்லாம் இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் கூட தெய்வம் சில நேரங்களில் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்காமல் சென்றது கிடையாது. சில நேரங்களில் நீ வேண்டும் என்று சொல்வாய், ஆனால் தெய்வம் அதை உனக்கு கொடுக்காது. அப்படியானால் இதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். எதை தரவில்லையோ அது உனக்கானது இல்லை. எதை உன்னிடத்திலிருந்து எடுத்து கொண்டார்களோ அது உனக்கானது இல்லை. அதே நேரம் நீ வேண்டாம் என்று சொன்ன பிறகும் எதை உனக்கு கொடுக்கிறார்களோ அதுதான் உன் வாழ்க்கைக்கானது, அதுதான் உனக்கு நிரந்தரமானது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, வாழ்க்கையை ஒரு முறை வாழ்ந்து பார்த்து விட வேண்டும் என்று நாம் நேசித்த பொழுது அந்த நேரம் உன்னை காயப்படுத்திய உறவு உன் வாழ்க்கை துணையின் வழியில் வந்த ஒரு உறவு. எதற்கெடுத்தாலும் குறைகளைச் சொல்லி உன் மனதை அவர்கள் காயப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். திருப்பி பேசிவிடவும் முடியவில்லை, என்னவென்று கேட்டுவிடவும் முடியவில்லை.
சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவிக்கின்ற தவிப்புகள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக கருப்பன் நின்ற பொழுது அந்த இடத்தில் இவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை எல்லாம் என்னவென்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இதை எப்படி கையாள வேண்டும் என்பதில் உன் கருப்பன் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். உனக்காக எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ இனிமேலும் கலங்காதே. சுற்றி இருந்து இவர்கள் செய்யக்கூடிய காரியங்களினால் உனக்குள் மனமுடைந்ததை நினைத்து நீ வருந்தாதே. மேலும் மேலும் மிகச் சரியான புரிதலை கொண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நீ தேடத்தான் போகின்றாய். உனக்கென்று அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய நம்பிக்கைகளை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று உணரத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் காயப்படுத்தி கொண்டே இருந்ததல்லவா? கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை பற்றி இவர்களுக்கு புரிய வரப் போகின்றது. எந்த ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கை துணையின் வழியில் நின்ற ஒரு உறவு உன்னை எப்படியெல்லாம் காயப்படுத்தினார்களோ அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பலனை அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த நேரத்திலும் அவர்களுக்கு உதவி செய்ய நீதான் நிற்பாய் என்பதுதான் இங்கு மிகச்சிறந்த உண்மை. அதே நேரம் என் பிள்ளையின் மனது ஒருபோதும் கல்லாகிவிடவில்லை. தனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கே நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குணம் கொண்ட பிள்ளை அல்லவா இந்த கருப்பனின் பிள்ளை. அப்படியானால் எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து கொண்டிருக்க வேண்டாம். எந்த இடத்திலும் எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னோடு இந்த கருப்பன் உடன் வரக்கூடிய இந்த காலங்கள் உனக்கு மிகச்சரியான புரிதலை கொடுக்கும் அல்லவா? உனக்கு மிகச்சரியான வெற்றியை நம்பிக்கையோடு கொடுக்கும் அல்லவா? நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபோதும் நீ வருந்தக்கூடாது. கருப்பன் எதையுமே உனக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய இந்த நேரம் என் பிள்ளை நீ எந்த நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு அடுத்தடுத்த விஷயங்களை என்னவாகச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம்பிக்கையோடு நான் இருக்கும் இந்த காலத்தை நீ கவனமாக தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலுமே நீ கலங்கி தவிக்காதே. இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ நிச்சயமாக மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. நல்லதை நாம் சரிவர புரிந்து கொள்கிறோம், நல்ல விஷயங்களை நாம் சரிவர தெரிந்து கொள்கிறோம் எனும் பொழுது நிச்சயமாக இனிமேல் நடக்கக்கூடிய அத்தனையையும் நீ இந்த கருப்பனின் அருள் கொண்டு என்னவென்று உன் வாழ்க்கையில் மீட்டெடுக்க தொடங்கிவிடு.
என்றோ ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எங்காவது கொண்டு சேர்த்து விடுமோ என்ற பயம் இருக்கிறது என்றால் நீ என்னை அரவணைத்துக்கொள். எப்பொழுதுமே உன்னை வழிநடத்த நான் இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை வழிநடத்த நான் வருவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொன்னது போல யார் என்ன செய்தாலும் சரி, இத்தனை நாளும் உன்னை இவர்கள் வேறு வேறாக பிரித்து உன்னை காயப்படுத்தினாலும் சரி, இப்பொழுது என் பிள்ளை ஒன்றை மட்டும் புரிந்து கொள். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இவர்களின் உதவி உனக்கு எந்த காலத்திலும் தேவைப்பட போவது கிடையாது. ஆனால் உன்னுடைய உதவி இவர்களுக்கு காலம் முழுமைக்கும் தேவைப்படத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. காலம் முழுமைக்கும் இவர்கள் உனக்காக முன்வந்து நிற்கத்தான் போகிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி நடப்பதையெல்லாம் நீ தெளிவுபடுத்தி கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களுக்குள்ளும் இருக்கின்ற உண்மைகள் உன்னை சர்வ நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழ வைத்துவிடும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். தெளிவாக ஒவ்வொன்றிலும் நீ உன்னை யாரென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. தெளிவாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உனக்குள் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்ள தயாராக இரு. கஷ்டங்களை கொடுத்தவர்கள் அந்த கஷ்டத்தினாலேயே அழியத்தான் வேண்டும். ஆனால் அப்பொழுதும் கூட அவர்களை கை தூக்கி மேலே விட நீ துடிப்பாயே தவிர ஒரு பொழுதும் அவர்களுக்கு அழிவை கொடுக்க நீ முன்வர மாட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய நல்ல மனதும் உன்னுடைய இலகிய மனதும் நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான புரிதலினால் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கென்று மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு அர்த்தம் புரிகிறதா? நான் சொல்கிறேன், இவர்களை பற்றிய செய்தி வந்தால் கண்டுகொள்ளாதே என்று. ஆனால் என் பிள்ளையின் இரக்க மனது அவர்களுக்கு ஓடிச் சென்று உதவியை செய்துவிடும் என்பதுதான் உண்மை. இது நாள் வரையிலும் ஒரு பொழுதும் எதையுமே என் பிள்ளை நீ தவிர்த்தது கிடையாது. இனி உனக்கென நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் கருப்பன் சொல்கின்ற சொல் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.